இப்போ நடக்கிற சர்வே அப்படிங்கிறது நூறு சதவீதம் நம்பகமானது அல்ல. அதை வந்து நம்ம முதல்ல புரிஞ்சுக்கணும். அதுக்கடுத்து இன்றைக்கு சர்வேக்கள் எப்படி எடுக்கப்படுது அப்படிங்கிறதை நம்ம தெரிஞ்சுக்குவோம். பார்த்தீங்கன்னா சில ஊடக நிறுவனங்கள் சர்வே எடுப்பாங்க. அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா எந்த நோக்கமும் இருக்காது. நம்ம வந்து மக்களுக்கு அல்லது வாசகர்களுக்கு இந்த விஷயத்தை கொடுக்கணும் அப்படிங்கிற நோக்கம் மட்டுமே இருக்கும். ஸோ அது போன்ற சர்வேக்களை வந்து நீங்கள் ஓரளவுக்கு நம்பலாம். அந்த ஏசி நீல்சன் மாதிரியான கம்பெனிகள்லாம் எடுப்பாங்க. அதுல பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு ஒரு நம்பகத்தன்மை இருக்கும். அதுக்கு அடுத்து இன்னொரு வகையான சர்வேயும் இங்கே நடக்குது. என்னென்னா, ஒவ்வொரு கட்சியுமே இப்போ நம்ம கட்சிக்கு வந்து வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக அவங்க வந்து ஒரு சர்வே நிறுவனத்தை ஹையர் பண்ணி நீங்கள் போய் சர்வே எடுத்துருவாங்கன்னு அனுப்புவாங்க. இப்போ உதாரணத்துக்கு திமுக திமுக கட்சியும் சரி, இன்னொரு பக்கம் சபரீசனுடைய பெண் மீடியா அவங்களும் பார்த்தீங்கன்னா அப்பப்போ சர்வே எடுத்துகிட்டு இருக்காங்க.
நியோமேட்டின் ஹேர் க்ரோத் லோஷன். இது சாதாரணமான ஹேர் ஆயிலை விட பல மடங்கு வேகமா ஊடுருவி முடி கொட்டுறது, அடர்த்தியின்மை, சிறுவயது வழுக்கை போன்ற பிரச்சனைகளை தடுத்து முடி அடர்த்தியா வளர உதவுது.